Good morning to everyone. இன்னைக்கு தலைப்பு உளவியல் ஹோமியோபதியில் அவசியமா? இந்த தலைப்பு வைத்ததற்கு காரணம் உங்களுக்கே புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்பொழுது மாடர்ன் மெத்தடாலஜி ஹோமியோபதியில மருந்து தேர்ந்து எடுப்பதற்கு உளவியலை பயன்படுத்துறாங்க. உளவியலை பயன்படுத்தாட்டியும் கூட அவங்களோட கேஸ் டேக்கிங் எல்லாமே உளவியல் மெத்தடாக தான் இருக்கு. டீப்பர் லெவல் கேஸ் டேக்கிங்காக தான் இருக்கு. ஒரு மனிதனுடைய அந்த தன்னிலையை பார்ப்பதாக தான் இருக்கு. அவனுடைய சுயத்தை அறிந்து கொள்வதும், அந்த சுயம் எந்த இடத்துல சிக்கி கிடக்குது, அந்த சுயம் ஒரு பரிணாம வளர்ச்சியில முழுமை பெற முடியாமல் எந்த இடத்துல தவித்து நிற்கிறது என்பதை பார்ப்பதற்காக ஆழமான கேஸ் டேக்கிங் அவங்களுக்கு அவசியமாக இருக்கு. அதற்காக அவர்கள் இந்த சைக்காலஜியில் இருக்கிற மெத்தடுகள் எல்லாம் பயன்படுத்துறாங்க. இது இன்னோவேட்டபிள். அப்படி அந்த மெத்தடுகளை டெரைவ் பண்ணவர்கள் சைக்காலஜியை டைரக்டா சொல்லாட்டியும் கூட அவங்க நல்ல சைக்காலஜியை படிச்சுட்டு தான் அந்த மெத்தடை டெரைவ் பண்ணியிருக்காங்க. சில மருத்துவர்கள் டைரக்டா சைக்காலஜி தான் நான் பயன்படுத்துகிறேன், அது அவசியமாக இருக்கு, ஹோமியோபதிக்கு உறுதுணையாக இருக்கிறது, மருந்தை புரிந்து கொள்வதற்கும் மருந்து தேர்வு செய்வதற்கும் இன்னும் சரியான சிமிலிமம் அடைவதற்கும் அது உதவியாக இருக்குதுன்னு சொல்றாங்க. இந்த இரண்டு பிரிவினர்களும் கிட்டத்தட்ட சைக்காலஜியை டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் பயன்படுத்துகிறார்கள். இது போக பழைய கிளாசிக்கல் மெத்தடில் உள்ளவர்கள் அதெல்லாம் அவசியம் இல்லைங்க, அதெல்லாம் தேவையில்லைங்க, அதை படிக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஹோமியோபதியில எல்லாமே இருக்கு, அது ஒரு முழுமையான விஞ்ஞானம், அங்க எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை தாண்டி ஒருத்தர் பேசுறாருன்னா அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் சாத்தியமே இல்லை, அது வேண்டியதும் இல்லை, அவசியம் இல்லை, அதை தாண்டி எதுவும் பேச வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க, சொல்லிக்கிட்டும் வராங்க. இந்த பிரிவினர்களுக்கு நடுவுல இது எதுவுமே தேவையில்லை, இது கிளாசிக்கலும் தேவையில்லை, சைக்காலஜி படிக்கவும் அவசியம் இல்லை, சும்மா சிம்டமேட்டிக்கா மருந்து எடுத்து கொடுத்தா போதும் அப்படின்னு ரொம்ப மெக்கானிக்கலா பார்க்கிற ஹோமியோபதியர்களும் இருக்கிறார்கள். இப்படி பல தரப்புல ஹோமியோபதியர்கள் இருந்து வராங்க. இந்த சூழல்ல இந்த தலைப்பு மிக முக்கியமான அவசியமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னா ஆர்கனால் மனம் அவசியம் அப்படின்னு சொல்றாரு, அவனுடைய வாழ்க்கை முறையை அறிந்து கொள்ள வேண்டும் சொல்றாரு, அவன் வேலை பார்க்கிற இடத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு, அவன் வாழ்க்கை முறையை தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு, எல்லாவற்றையும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு, ஆல்டர் ஸ்டேட் ஆஃப் மைண்டை பத்தி புரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு, நேச்சுரல் டிஸ்போசிஷனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு, பேஷண்ட்டை தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு, சென்சேஷனை தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு. இப்படி இந்த உடல் குறிகளை தாண்டி பல்வேறு உடல் அல்லாத குறிகளை அறிந்து கொள்ள வேண்டும், அதை பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தினால் நம்மளது கேஸ் டேக்கிங் ஒரு நல்ல சக்சஸுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றார். We can ensure cure அப்படிங்கிறத சொல்றார். அப்ப இது எல்லாமே தெரியணும்னு சொல்றோம்னா ஹனிமனுக்கு இதெல்லாம் தெரியும். அவருக்கு உண்மையிலே தெரியாம அவரெல்லாம் எழுத முடியாது. இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இவர் எங்கிருந்து படிச்சிருப்பார்? அவர் எம்டி படிச்சவர். கட்டாயமாக சைக்காலஜி ஒரு பாடமாக தான் இருக்கும். அந்த காலகட்டத்துல சைக்காலஜி ஒரு முக்கியமான ஒரு தாக்கத்தை சமூகத்துல உண்டாக்கிட்டு இருந்த காலகட்டம் வெஸ்டர்ன் கண்ட்ரியில. அப்ப அதனோட இன்ஃபுளுயன்ஸ் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் படிச்சுட்டு தான் அவர் ஹோமியோபதிக்கு வரார். அவர் எதுவுமே தெரியாமலாம் வரல. அவர் குறிப்பாக கெமிஸ்ட்ரி நல்லா படிச்சிருக்கார். அதனாலதான் பார்மசியில மருந்து தயாரிப்புல ஒரு உன்னதத்தை அவரால் கண்டுபிடிக்க முடிஞ்சது. பாட்டனி நல்லா படிச்சிருக்காரு, ஜுவாலஜி நல்லா படிச்சிருக்காரு, டாக்ஸிகாலஜி நல்லா படிச்சிருக்காரு. எல்லாத்தையும் படிச்சுட்டு தான் அவரு ஹோமியோபதிக்கு வந்திருக்காரு. அதை அவரு ரத்தன சுருக்கமாக தன்னுடைய ஆர்கனாலையும் கிரானிக் டிசீஸ்லையும் மெட்ரியா மெடிக்கா பூரா இந்த மாதிரி புஸ்தகத்துல அவர் எழுதின புஸ்தகத்துல எல்லாத்துலயும் கோடிட்டு பல்வேறு விஷயங்களை காட்டியிருக்கார். ஆனால் அவர் மனம்னா என்ன, அது எப்படி ப்ரூவ் பண்ணணும், அது என்னவாக இருக்கும் அப்படின்ற விளக்க உரைகள் எங்கும் கொடுக்கவில்லை. சென்சேஷன்னா என்ன, ஆல்டர்ட் ஸ்டேட் ஆஃப் மைண்ட்னா என்ன, நேச்சுரல் டிஸ்போசிஷன்னா என்ன, ஏன் வாழ்க்கையினுடைய life situation, sick situation, occupational situation இது எல்லாம் அவசியம் என்பதை அவர் ஒவ்வொரு இடத்திலும் விளக்கமாக சொல்லவில்லை. அப்படி சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா அவர் எம்டி படித்தவர். கிட்டத்தட்ட அந்த காலத்துல இந்த மாதிரி எம்பிபிஎஸ் எம்டி படித்தவர்களுக்காக தான் இந்த மாதிரி ஹோமியோபதிங்கிற சிஸ்டம் ஒரு ஆல்டர்னேட்டிவ் சிஸ்டமாக வந்திருக்கு. அதனால அவங்களுடைய ஸ்டாண்டர்டுக்கு ஏத்தாப்புல தான் இவர் சொல்லி கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அதனால கிட்டத்தட்ட இதை சொல்ல வேண்டிய நிர்பந்தம் இல்லை அவருக்கு. ஆனா இப்பொழுது நாம ஹையர் செகண்டரி படிச்ச வந்தவங்களுக்கு நம்ம ஹோமியோபதி சொல்லித்தர வேண்டிய சூழல்ல இருக்கிறோம். அவங்களுக்கு மனம்னா என்னன்னு தெரியுமா? தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கா? எந்த தாயும் தகப்பனும் சொல்லித் தருவார்களா? எந்த ஆசிரியரும் சொல்லித் தருவார்களா? எந்த உடன்பிறப்புகளும் சொல்லித் தருவார்களா? யாருமே சொல்லித் தர மாட்டாங்க. மனம்னா என்ன, செல்ஃப் சுயம்னா என்ன, உணர்வுனா என்ன, உள்ளம்னா என்ன, எமோஷன்னா என்ன, இது எப்படிலாம் வேறுபடுது, இந்த சுயம் எப்படி கட்டமைக்கப்படுது தெரியுமா? இது எப்படி மொழியின் மூலமாக வெளிப்படுது என்பது தெரியுமா? சமூகத்துக்கும் இந்த மனிதனுக்குமான உறவு என்ன, இந்த மனிதன் இந்த சமூகத்திலிருந்து எப்படி கட்டமைக்கிறான், அவன் ஏன் வெவ்வேறு விதமாக தனித்தன்மையாக கட்டமைக்கப்படுறான், இதுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு, சமூகம், தனி மனிதன், பிரபஞ்சம், இந்த மூணுக்குமான தொடர்பு என்ன, இவ்வளவும் தெரிந்து கொள்ள வேண்டிய சூழல்ல நாம இருக்கிறோம். வெறும் சிம்டத்தை பார்த்து இவன் சொல்ற லாங்குவேஜ் அப்படியே கன்வெர்ட் பண்ணி சொல்ற ஒரு கிளிப்பிள்ளையான ஹோமியோபதி இன்னும் செல்லுபடியாகுமா? செல்லுபடி ஆகாது. அது சாத்தியம் அல்ல.
அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வெளியே சொல்வதற்கு அதெல்லாம் அவசியம் இல்லைங்க, அவசியம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க படிச்சுக்குவாங்க. அதனால இந்த ஹையர் செகண்டரி படித்தவர்கள், BHMS படித்தவர்கள், இளம் மருத்துவர்கள் எல்லாருமே கட்டாயமாக உளவியலை பற்றியான பார்வை நமக்கு வேணும். இது 4 வருடத்திற்கு முன்னாடி நான் தூய பிரச்சார சங்கத்துல நான் தெளிவாக இதை பத்தி எல்லாம் ஃப்ராய்டை பத்தி, யுங்க பத்தி, லக்கானை பத்தி எல்லாரையும், அப்புறம் எரிக்சனுடைய சைக்கோ சோசியல் டெவலப்மெண்ட் எல்லாத்தையும் நான் வந்து சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ கிளிப்பிங்ஸா வந்திருக்கு. ஆனா இது எதுவுமே போய் சேரல மக்கள்கிட்ட. ஏன் சேரலைங்கிற ஆதங்கம் எனக்குள்ள இருக்கு. அதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, படிக்கவர்களும் இது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. படிக்கணும்னு விருப்பப்படுறவங்களையும் சுத்தி இருக்கிறவங்க படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இது தேவையில்லை, ஹோமியோபதிக்கு இது அவசியம் இல்லைன்னு சொல்லி அவங்களை படிக்க விடாமும் தடுத்துறாங்க. இந்த சூழல்ல தான் நான் வந்து இந்த ஹோமியோபதியில உளவியலின் அவசியத்தை பத்தி பேசலான்னு இங்க வந்திருக்கு. இது கிட்டத்தட்ட என்னோட கோவம் தான். இது இங்க மட்டும் இல்ல, இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கு. உலகம் ஃபுல்லா இந்த பிரச்சனை இருக்கு. இந்திய மரபு என்பது உளவியலை பற்றி அதிகமாக பேசிய மரபு. அந்த மரபுல நம்ம உட்காந்துக்கிட்டு நான் இதை படிக்க கூடாது, இதை தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவது எவ்வளவு தூரம் நல்லா இருக்கும். இப்ப பர்சனல் எவல்யூஷனரி மாடல் இதுக்கு உறுதுணையாக, இது பேக்ரவுண்டாக, ஃபவுண்டேஷனாக இருந்தது மைக்கேல் யாக்கிர். மைக்கேல் யாக்கிர் வந்து இந்த தியரி, அந்த கிளாசிபிகேஷன், பாட்டனி கிளாசிபிகேஷன், அவங்க பாட்டனியில் எக்ஸ்பர்ட், 40 வருடமாக பாட்டனிஸ்டா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு பல்வேறு ஆய்வுகளின் மூலமாக ஹோமியோபதியும் படித்ததுனால அதை அழகாக கிளாசிஃபை பண்றாங்க. கிளாசிஃபை பண்ணிட்டு அவங்களுக்கு பல நெருடல்கள் வருது. அந்த நெருடலை எல்லாம் சரி பண்ணுவதற்காக ஒரு ஒழுங்குபடுத்தி ஒரு நேர்கோட்டில் கொண்டு வரணும், அதாவது அலைன்மெண்ட் சரியாக கொண்டு வரணும். கிட்டத்தட்ட பீரியாடிக் டேபிள்ல எப்படி கொண்டு வந்தார்களோ அது போல் கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சு அவங்க தான் படித்த சைக்காலஜியை இங்க பயன்படுத்துறாங்க. எரிக்சனுடைய சைக்கோ சோசியல் டெவலப்மெண்ட்டை பயன்படுத்துறாங்க. அதை பயன்படுத்தி தான் அந்த என்டையர் பிளான்ட் கிளாசிபிகேஷனை அவங்க ஃபார்முலேட் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து அவங்க சொன்ன தீமை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு லா ஆஃப் சோசியல் டெவலப்மெண்ட்டை பத்தி நாம படிக்காம இருந்தா என்ன புண்ணியம் இருக்கு? அவங்களோட கான்செப்டை முழுமையாகுமா? வெறும் மருந்தினுடைய எசன்ஸை மட்டும் படிச்சா போதுமா? அப்புறம் கிளாசிபிகேஷனுக்கு அவசியமே இல்லையே, வெறும் மெட்ரியா மெடிக்கா படிச்சுட்டு போயிடலாமே. இங்க படிக்க வேண்டிய விஷயம் எதுன்னு சொன்னா சுயத்தை பத்தியான படிப்பு, செல்ஃப பத்தியான படிப்பு, லாங்குவேஜின் மூலமாக கன்வர்ஷனுக்கான படிப்பு அல்ல. ஒரு பேஷண்ட் லாங்குவேஜை கன்வெர்ட் பண்ணி மெட்ரியா மெடிக்கா ரெப்பர்டரியை பார்த்து மருந்து கொடுத்து போற ஒரு படிப்பு அல்ல. அதை தாண்டி போயிட்டோம். செல்ஃப பத்தி படிப்பதற்கான ஒரு படிப்பு.
அந்த செல்ஃப் என்பது அது லோக்கலா இருந்தாலும் சரி, அது மன ரீதியாக இருந்தாலும் சரி, அது வந்து it is not local one, it is a global ஒன்னுங்கிற அளவுக்கு பிலாசபியை டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. இந்த நேரத்துல தான் உளவியலினுடைய அவசியம் நமக்கு இருக்கு. இப்ப டைரக்டா சப்ஜெக்டுக்கு வருவோம். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, ஒரு பேஷண்ட், அவங்கள நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஹோமியோபதி தெரிஞ்சவர். அவர் கூட பேசிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு அவங்க வந்து ஆட்டோல வந்து இறங்குறாங்க. அதாவது நான் பேசிட்டு இருந்தவருடைய மனைவி வந்து இறங்குறாங்க. இறங்கிட்டு குடு குடு குடுன்னு ஓடுறாங்க. ஏதோ உடம்பு சரியில்லை போல இருக்கு அப்படிங்கிறது மட்டும் பதட்டம் தெரியுது. நேரா போய் உள்ளுக்க போறாங்க. இவர் வந்து அந்த மருத்துவர் வந்து அவங்கள பாக்குறதுக்காக உள்ளுக்க போறாங்க. அங்க போய் பார்த்தா நானும் ஏதோ ஒரு பதட்டத்துல இருக்கிறதுனால நானும் பின்னாடி போனேன். கீழே தரையில உட்காந்துட்டு கட்டில்ல இப்படி வச்சு இப்படி படுத்திருக்காங்க. படுத்துட்டு மூச்சு விடுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அப்ப அவர் வந்து என்னை பார்த்து சொல்றாரு, டாக்டர்கிட்ட போயிட்டு தான் வராங்க, ஹோமியோபதி டாக்டர்கிட்ட, ரொம்ப நாளா இந்த பிரச்சனை இருக்கு, இவங்களை பத்தி நான் டீட்டெயிலா சொல்றேன், நீங்க கொஞ்சம் மருந்து எடுத்து தர முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. டீட்டெயிலாம் வேண்டாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத அங்கேயே கேட்போம், அங்கேயே பார்த்து மருந்து கொடுப்போம்னு சொன்னேன். அப்ப அவங்ககிட்ட போனேன். போனோடனே என்னம்மா பிரச்சனை? மூச்சு விட முடியல, ரொம்ப பயமா இருக்கு, மூச்சு விட முடியல, ரொம்ப பயமா இருக்கு. என்னம்மா ப்ராப்ளம்? பேரன் பேத்தியெல்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்தாங்களா, அதனால வீடெல்லாம் சுத்தப்படுத்தி பெயிண்ட் அடிச்சேன்னா அது இன்னொரு வீடு, அது அலர்ஜி ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டம். இப்ப இங்க இருக்கிற வீடுல இன்னொரு வீடு, அதை சுத்தப்படுத்தி ஆளுகளை வச்சு எல்லாம் பண்ண, அங்க போயிட்டு வந்தேன்னா அந்த நெடி என்னைய, அந்த பெயிண்டோட நெடி வந்து இது பண்ணி ரொம்ப டஸ்ட் எல்லாம் இதாகி ரொம்ப இதாயிடுச்சு. அவங்க சொன்ன வார்த்தை, நான் வேற ஒண்ணுமே சொல்லலை. நான் வந்துட்டு delusion injured by surroundings, fear of suffocation அப்படிங்கிற ரெண்டு ரூப்ரிக்கை எடுத்துட்டு லாக்கசிஸ் 6 கொடுக்க சொன்னேன். எங்க வீடு பக்கத்துல தான் அவங்க வீடு இருந்தது. அவர் கொடுத்தோன்னே அற்புதமாக உடனே ரிலீஃப் கிடைச்சது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களோட வீசிங் லெவல் வந்து ரொம்ப படிப்படியாக குறைய ஆரம்பிச்சது. அந்த மருத்துவர்கிட்ட நான் கேட்டேன், உங்க மனைவியோட நேச்சர் என்னங்க அப்படின்னு கேட்டேன். வள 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 வளன்னு பேசுவாங்க, எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பாங்க, லொக்காசிட்டி இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்புறம் அவங்க டீட்டெயிலாம் நான் கேட்கல, ஏன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறதுனால டீட்டெயிலாம் நான் கேட்கல. ஆனா இந்த ரெண்டு வார்த்தைகளை வச்சு நான் அவங்கள ட்ரீட் பண்ண முடிஞ்சது. நல்லா பாத்துங்க, இந்த ரெண்டு வார்த்தைகளை வச்சு அவங்கள நான் ட்ரீட் பண்ண முடிஞ்சது. அப்ப இது ஹோமியோபதியில போதுமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுக்கு மேல என்ன வேணும், உளவியல இருக்கு அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். ஏன் இந்த ரெண்டு லாங்குவேஜ் இவன்ட்டு இருந்து வந்தது, இது எங்கிருந்து வந்தது? ஏன் மற்ற லாங்குவேஜ் எல்லாம் நாம ரூப்ரிகா கன்வெர்ட் பண்ணா ஒர்க் ஆகல, ஆனா இந்த லாங்குவேஜை மட்டும் பயன்படுத்தினா ஒர்க் ஆகுது?
அப்ப இந்த லாங்குவேஜினுடைய தாற்பயம் என்ன, இதனுடைய சோர்ஸ் என்ன? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் தெரிஞ்சாதான் ஒரு மருத்துவருக்கு தன்னுடைய ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருப்பதாக நினைக்க முடியும். முதல் மருந்து கொடுப்பவர் முக்கியம் இல்லை, குணமாவது முக்கியம் அல்ல, தான் சரியாக ஃபவுண்டேஷன்ல இருக்கிறோமா அப்படிங்கிறது முக்கியம் இல்லையா? இதுக்கு தான் சைக்காலஜி படிக்கணும். சும்மா சைக்காலஜி படிச்சு பிரயோஜனம் இல்லை. சைக்காலஜி ஹோமியோபதிங்கிறது ஃபேஷனுக்காக படிப்பதல்ல. இந்த மொழியானது எங்கிருந்து வருதுங்கிறதுக்கு தெரியணும்ல, உள் கட்டமைப்பு எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு தெரியணும்ல. ஹார்ட்டை பற்றி தெரிஞ்சாதானே நீங்க ஹார்ட்ல இருக்க பிரச்சனைகளை உங்களால புரிஞ்சுக்க முடியும். சும்மா சிம்டத்தை வச்சு மருந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டேன்னா அங்க ஒரு 4 அடப்பு இருக்கு, ஹார்ட் ஃபங்க்ஷன் வந்து 12க்கு வந்துருச்சு, நான் மருந்து கொடுத்து சரி பண்ணிடுவேன் அப்படின்னு தைரியமா சொல்ல முடியுமா? அப்ப ஹார்ட்டை பத்தியான ஒரு புரிதல் இருந்தா தானே நமக்கு கொஞ்சம் அதை டீல் பண்ண முடியும். அப்ப அனட்டாமி அவசியம், பிசியாலஜி அவசியம், அப்ப அப்நார்மல் பிசியாலஜி அதாவது பேத்தாலஜி அவசியம், எல்லாமே அவசியம். தன்னோட உடலை புரிந்து கொள்வதற்கு இந்த படிப்பு எல்லாம் தேவை. ஆனா மனசை புரிந்து கொள்வதற்கு சைக்காலஜி அவசியம் இல்லை. இது என்ன நியாயம்? அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல கட்டாயமா. ஒரு மருத்துவரா இருந்தா தெரிஞ்சுக்கணும்ல, குறைஞ்சபட்ச மினிமம் நாலேஜாவது அதை பத்தி தெரியணும் இல்லையா? இப்போ ஒரு லாங்குவேஜை கன்வெர்ட் பண்றோம், அந்த லாங்குவேஜ் வந்து எமோஷன்ல இருந்து வருதா, மனசுல இருந்து வருதா, இல்ல உணர்வுல இருந்து வருதா, இல்ல ஆற்றல்ல இருந்து வருதா, எதுல இருந்து வருதுன்னு நமக்கு தெரியணும்ல. இதை பத்திலாம் தெரிந்து கொள்வதற்கு நமக்கு கட்டாயமாக சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? இப்ப இந்த கேஸை எடுத்து பார்ப்போம். இந்த கேஸ்ல வந்து இப்ப உங்களுக்கு புரியுற மாதிரி சில விஷயங்கள் சொல்றேன். Delusion induced by surroundings, fear of suffocation, இந்த ரெண்டு ரூப்ரிக் போதுமாக இருந்துச்சு அன்னைக்கு லாக்கசிஸ் எடுப்பதற்கு. இந்த ரெண்டு மொழிகள் எப்படி உங்கள்கிட்ட ஆப்ரேட் ஆச்சு, இது எப்படி குணமாச்சு அப்படின்னு சொல்லி ஹோமியோபதிட்ட கேட்டா அன்னைக்கு இந்த தியரியை டெவலப் பண்ணவர் என்ன சொல்றாருன்னா, present predominating persisting symptom, present predominating persisting symptom. இந்த அடிப்படையில தான் நாம மருந்து எடுத்தோம்னா கட்டாயமாக அவங்களுடைய மன நிலையை, அதாவது மென்டல் ஸ்டேட்டை புரிந்து கொள்ளலாம். அந்த மென்டல் ஸ்டேட்டை வைத்துக்கொண்டு அவங்களுக்கு மருந்து கொடுக்கும்போது சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் பிற்காலத்துல அதை வந்து கொஞ்சம் மாத்துறாரு. என்னன்னா ஃபீலை புரிந்து கொள்ளலாம்னு சொல்றாரு. மென்டல் ஸ்டேட்டுங்கிறத ஃபீல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு பின்னாடி. அப்ப பிரசன்ட் என்ன, ப்ரீடாமினன்ட் என்ன, பெர்சிஸ்டிங் என்ன, இந்த மூணுக்கும் நம்ம விளக்கம் தெரியும். சொல்லுங்க பாப்போம். உளவியல் தெரியாம எப்படி சொல்லிட முடியும்? பிரசன்ட்ங்கிறதே என்னன்னா எமோஷன் அர்த்தம். இங்க எமோஷன் எது? பயம்தான் இந்த இடத்துல. ப்ரீடாமினன்ட்ங்கிறது எதை குறிக்குதுன்னு சொன்னா ஃபீலை குறிக்குது, மென்டல் ஸ்டேட்டை குறிக்குது. அந்த நேரத்துல அவர் சொன்ன லாங்குவேஜ் மென்டல் ஸ்டேட்டை, அதாவது ஃபீல் ஆஃப் the பேஷண்ட்டை குறிக்குது.
பெர்சிஸ்டிங்னா பாஸ்ட குறிக்குது. பாஸ்ட்ங்கிறது எதுல இருந்து வரும் தெரியுங்களா? மெமரியிலிருந்து வரும். மெமரி அவசியம், புரிஞ்சுக்குங்க. அப்ப மெமரியிலிருந்து வருது. இந்த மூணு நமக்கு தெரியலன்னா பிரசன்ட் ப்ரீடாமினேட் பெர்சிஸ்டிங்க பத்தி நமக்கு தெரியாது, நம்ம சொல்லவும் வராது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். கென்ட் என்ன பண்ணுவார்னா மெமரி, will, intellect இந்த மூணையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். கிட்டத்தட்ட வந்து பிஎம் மெத்தட் இருக்கு பாருங்க, பர்சனல் எவல்யூஷனரி மாடல் இருக்கு பாருங்க, அதுல அந்த எவல்யூஷனரி மாடல்ல இந்த இன்டலெக்டை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இன்டலெக்ட்ங்கிறது அவனுடைய வளர்நிலை, அறிவினுடைய வளர்நிலை. அதுல அவன் ஃபர்ஸ்ட் சப் கிளாஸ்ல இருக்கானா, செகண்ட்ல இருக்கானா, தேர்ட்ல இருக்கானா, ஃபோர்த்ல இருக்கானா, ஃபிஃப்த்ல இருக்கானா தெரிஞ்சு போது அவனோட வில் பவருக்கு ஏத்தாப்புல, வில்லுங்கிறது பவர் சென்டரை குறிக்கிறது, அதுக்கு ஏத்தாப்புல கிளாஸ் மாறும். அது மேஸ்குலின் ஃபெமினினை பத்தி பேசுறது, மேஸ்குலினிட்டி அண்ட் ஃபெமினிட்டியை பத்தி பேசுறது. மெமரிங்கிறது அவனுடைய பாஸ்ட் அக்குமுலேஷனான அன்கான்சியஸ் மைண்டை பத்தி பேசுறது. அவன் எவல்யூஷன்ல எந்த இடத்துல ஸ்டக் ஆயிருக்கானோ அந்த இடத்த பத்தி பேசுறது. அப்ப மனதை பத்தி நமக்கு தெரிஞ்சாதான் கென்ட் சொன்னதை இன்னைக்கு எவல்யூஷனரி மாடல்ல எப்படி பயன்படுத்தியிருக்காங்க, ட்ரிபிள் பி பிரசன்ட் ப்ரீடாமினேட்டிங் பெர்சிஸ்டிங்கை எப்படி சேகல் பயன்படுத்தினாரு, அது எதை குறிக்குது அப்படிங்கறத நமக்கு தெரியும். அந்த பிரசன்ட்ங்கிறது எமோஷனை குறிக்கிறது, பெர்சிஸ்டன்ட்ங்கிறது பாஸ்ட குறிக்கிறது, ப்ரீடாமினேட்ங்கிறது ஃபீலை குறிக்கிறது. அதனாலதான் அது முழுமை பெறுது. இதை ராஜன் சங்கரன் ஒரே வரியில முடிக்கிறார், வைட்டல் சென்சேஷன் முடிக்கிறார். உடம்பையும் மனதையும் இணைக்கிற ஒரு புள்ளியாக புரிந்து கொள்கிறார். அப்ப எப்படி வந்திருக்கு பாருங்க. அடுத்து இன்னொரு விஷயத்த நான் இங்க பகிர்ந்துக்கலான் இருக்கேன். ஏற்கனவே சொன்ன கேஸ் தான், இருந்தாலும் சூழல் கருதி இங்க திருப்பி நான் சொல்றேன். ஏன்னா ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கேஸ் இது. ஒரு பெண்மணிக்கு வந்து பிபி அதிகமாயிருது, கான்ஸ்டிபேட் ஆயிடுறாங்க, டிப்ரெஷன் ஆயிடுறாங்க. இவங்களை பார்க்கறதுக்காக நான் அவங்க வீட்டுக்கு போறேன். பெரிய பணக்காரங்க, ஒரு பெரிய வீடு, மாடியில என்னைய போய் உட்கார வைக்கிறாங்க. அந்த அம்மா வராங்க, கொஞ்சம் குண்டா இருக்காங்க, வந்து உட்கார்றாங்க. அவங்களுக்கு ஒரு சேரு, எனக்கு ஒரு சேரு. சுத்தியும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தலைகள், மிருகங்களோட தலைகள்லாம் பாடம் பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப அந்த அம்மாட்ட கேட்டேன் நான், என்ன உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னா, நான் லவ் பண்ணேன், அதனால வீட்டில் பிரிச்சுட்டாங்க, முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து வேற மேரேஜ் பண்ணணும்னு சொல்றாங்க. அந்த மேரேஜ் வந்து எனக்கு விருப்பம் இல்லை, ஒரு 2-3 வருஷம் ஆகட்டும்னு சொல்றேன், வீட்டில் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதனால எனக்கு பிபி அதிகமா இருக்கு, டிப்ரெஷன் அதிகமா இருக்கு, கான்ஸ்டிபேஷன் அதிகமா இருக்கு, இவ்வளவுதான். அது ஏன் மேரேஜ் ஏத்துக்க மாட்டேறாங்க, வேற ஜாதிங்களான்னு கேட்டா, இல்லை ஒரே ஜாதி தான். கிளாஸ் நேச்சர் ஏதாவது வித்தியாசம் இருக்கா, பணக்காரங்க ஏழையா அப்படின்னு கேட்டா, இல்லை இல்லை அவங்களும் பணக்காரங்க தான், எங்களுக்கு சமமானவங்க தான். அப்புறம் ஏன் வீட்டுல வேண்டாம்னு சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு அண்ணன் முறை வேணும். அண்ணன் முறைன்னா என்னம்மானா பெரியம்மா மக. பார்த்தீங்களா, இது கொஞ்சம் இப்படி இருக்கேம்மா, இது சமூகத்துல ஏத்துக்க மாட்டாங்களே, நீங்க இது என்னம்மா ஃபீல் பண்றீங்க அப்படின்னா, சமூகம் ஏத்துக்கல சார், ஆனா லவ் லவ் தானே. எப்படி பாருங்க, அவங்க MA படிக்கிறாங்க, இங்கிலீஷ் லிட்ரேச்சர், பாத்துக்கோங்க. அப்ப இந்த அம்மாவை ஒரு அண்ணனை காதலிக்க வச்சு கல்யாணம் அளவுக்கு போய் அவங்களை கல்யாணம் பண்றதுல என்ன தப்புன்னு ஒண்ணு சொல்ல வச்சது பாத்தீங்களா? அது எது, அதனோட சோர்ஸ் எது, அது எதுன்னு சொல்லணும் இல்லையா? அது எங்க இருந்து வந்திருக்கு? இந்த சூப்பர் ஈகோவை இந்த சொசைட்டி எல்லாம் மறைச்சிட்டு சொசைட்டியே வேண்டாம்னு சொல்லிட்டு, நல்லா பாத்துக்குங்க, சொசைட்டியோடைய வேல்யூ சிஸ்டத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு தன்னுடைய பிளஸர் சீக்கிங், தன்னுடைய விருப்பம் இருக்கு பாருங்க, இன்ஸ்டிங் டிரைவ் இருக்கு பாருங்க, அது எப்படி ஆப்ரேட் ஆச்சு? இவங்க உள்ளுக்க வந்து ஒரு ஃபில்டர் எதுவுமே இல்லாம இந்த சொசைட்டிக்கு ஏத்தாப்புல நடக்கணுமே அப்படிங்கிற எந்த புரிதலும் இல்லாம தான் நினைச்ச அந்த பிளஸர் சீக்கிங்கை அடையணுங்கிறதுக்காக, அந்த டிமாண்டை அடையணுங்கிறதுக்காக இந்த சொசைட்டியை எதிர்த்து அவங்க வராங்களே, இது எது, இது எப்படி நடக்குது, நடந்து ஏறிச்சு? இதை பத்தியான புரிதல் இருந்தா தானே நமக்கு இதை ரூபரிக்கா கன்வெர்ட் பண்ணி மருந்து கொடுக்க முடியும். ரூபரிக்கா மாத்திரலாம். Want of moral feeling, love disappointment எடுத்து நேற்றமூர் கொடுத்தா உடனே குணமாயிரும். அப்படிதான் நான் கொடுத்து குணமாக்கிச்சு. ஆனா பின்னாடி ஆய்வு பண்ண வேண்டிய தேவை இருக்கு. வெறும் கன்வர்ஷன் ஆஃப் ரூப்ரிக் அல்ல, அதை கடந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டோம் நம்ம. இந்த கன்வர்ஷன் ஆஃப் ரூப்ரிக்குங்கிறதே என்னன்னா இந்த இடத்துல ரொம்ப முக்கியமானது. இந்த லாங்குவேஜுக்கும் இந்த பேசக்கூடிய நோயாளிக்கும் துயரருக்குமான உறவை பற்றியானது. அந்த உறவு எங்கிருந்து வந்திருக்குன்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அப்பதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஒரு கேஸ்ல வந்து சுஜித் சட்டர்ஜி சொல்றாரு, 5 சென்டிமீட்டருக்கு மேல கேன்சர் இருந்துச்சுன்னா மேக்சிமம் சர்ஜரி போக சொல்லுவது அட்வைசபிள் அப்படின்னு சொல்றாரு. 5 சென்டிமீட்டருக்கு மேல கேன்சர் பரவி இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம அதை ட்ரீட் பண்றது நியாயமா? இந்த இடத்துல ஒரு கேன்சர் எக்ஸ்பர்ட், எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன், அவங்க இதை பத்தியான ஒரு நாலேஜை எடுத்து வைக்கிறாங்க நம்மகிட்ட. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நல்லது தானே. அதை போய் நம்ம ட்ரீட் பண்றோம், ட்ரீட் பண்ணி கடைசியில பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர்ல தான் போய் போடுவோம். இதுக்கு சர்ஜரி போயிட்டு அதுக்கப்புறம் நீங்க ட்ரீட் பண்ணலாம், அதனால தப்பு இல்லை. அப்படிதான் புரிந்து கொண்டு சில பேத்தாலஜிக்கல் அட்வான்ஸ் பேத்தாலஜி எல்லாம் நம்ம ட்ரீட் பண்ண வேண்டிய கடமையில இருக்கிறோம். அதனாலதான் இந்த உளவியலினுடைய பங்கு நமக்கு மிக அவசியம் என்கிறத இங்க வலியுறுத்தலாம்னு நான் நினைச்சு உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 2 எபிசோடு இருக்கும். இது ஃபர்ஸ்ட் எபிசோட், இன்னும் 2 எபிசோடு இருக்கு. அதுல வந்து கொஞ்சம் டீட்டெயிலா ஒன்று ஒன்றா சொல்லலான் இருக்கேன். இது இன்ட்ரோடக்டரி பார்ட், அதனால வந்து ரொம்ப சுருக்கமாக சில விளக்கங்கள் மட்டும் சொல்றேன். முடிக்கும் போது எப்பொழுதுமே ஒரு நாவல் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு கேஸ் மட்டும் சொல்றேன். ஒரு பெண்ணுக்கு வந்து எப்படின்னா உடம்பெல்லாம் கட்டி, ஆம்பிட்ல அதிகமான கட்டிகள், கிராயின் ஏரியால கட்டிகள், இது போக பிம்பிள்ஸு, முதுகு எல்லாமே உட்கார்ற இடத்துல அதிகமாக கட்டி. எப்படின்னா அது நீர்க்கட்டியாகவும் இருக்கும், அது பஸ்பாம் ஆயிரும், பெயின் ரொம்ப அதிகமாயிரும். பெயின் அதிகமாக வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து மன சோர்வு வந்துடும், அது கிட்டத்தட்ட டிப்ரெஷனுக்கு போயிடுவாங்க.
இதுக்கு என்னென்னவோ ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டாங்க, ஹோமியோபதியும் பார்த்துட்டாங்க, எல்லாமே பார்த்துட்டாங்க. இதை எப்படி சரி பண்றது அப்படின்னு நான் என்கிட்ட வந்தாங்க. அப்ப அவங்ககிட்ட கேட்டேன், நீங்க சொன்னதெல்லாம் உண்மைமா, உங்க வாழ்க்கையில நடந்த பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டேன். இதுதான் பாஸ்ட். பாஸ்ட்ங்கிறது எவ்வளவு அவசியம்ங்கிறத பாருங்க, இதான் மெமரி. இந்த பாஸ்ட் என்னம்மா சொல்லுங்க அப்படின்னு கேட்டபோது பாஸ்ட்டை பத்தி டீட்டெயிலா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அம்மா அப்பா எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அடுத்து வேற என்ன, நான் நல்லா படிப்பேன், அதனால என்ன இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சேன்னா மார்க் அதிகமாக வந்துன்னா நாமக்கல்ல சேர்த்து விட்டாங்க. நாமக்கல்ல ஹையர் செகண்டரி போய் படிக்க ஆரம்பித்தேன். அங்கே வந்து படிப்பு தவிர வேற எதுவுமே இல்லை. அதனால எனக்கு வந்து ஒரு நட்பு வட்டாரமே இல்லாமல் போயிடுச்சு. இங்கே வீட்லேயும் அதே மாதிரி நட்பு அதிகமாக இல்லை. ஏன்னா அப்பா அம்மா சண்டை, வீட்டை விட்டு வெளியே போக முடியல, பல்வேறு சிக்கல், நட்பே இல்லாமல் அப்படியே இருந்து அப்புறம் காலேஜ் போனதான் கொஞ்சம் நட்பு வந்துச்சு. அதுவும் வந்து எப்படின்னா அவங்க என்னை பயன்படுத்துகிற மாதிரி தான் தெரியும். அதாவது அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பயன்படுத்திட்டு அவங்க என்னை பெரிய கன்சிடர் பண்ண மாட்டாங்க, என்னை கேர் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப இந்த கேஸை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுக்கு என்ன பிரதானமான பிரச்சனையா லைஃப்ல ரொம்ப வருத்தமான விஷயம் ரெண்டு சொல்லியிருக்கீங்க. ஒண்ணு நண்பர்களே இல்லைங்கிறது, அப்புறம் என்னைய வந்து நண்பர்கள் என்னை கேர் பண்ணிக்க மாட்டுறாங்கிறது, அப்புறம் அம்மா அப்பா சண்டை. இந்த மூணுல உங்களுக்கு எது ரொம்ப மிக முக்கியமான பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். ஃபர்ஸ்ட் நண்பர்கள் இல்லைங்கிறது தான் பிரச்சனை. அடுத்து என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோம்னா டக்குன்னு இன்னொன்னு வெளி வருது. நாலாவது, இந்த கட்டி வந்து வந்து அது உடைய மாட்டேங்குது, அது குணமும் ஆக மாட்டேங்குது, அது என்னை விட்டு போக மாட்டேங்குது. அதனால டிப்ரெஷன் ஃபார்ம் ஆயிடும். அந்த கட்டி எப்படிமா இருக்கு, அதாவது உள்ளுக்கு பசு வருது, எல்லாம் வருது, அந்த இடம் என்னமா இருக்குன்னா பெயின் தாங்க முடியாது சார், உட்கார முடியாது, நடக்க முடியாது, ஏன்னா கிராயின்லாம் இருக்கு, கையை காலை தூக்க முடியாது, ஆம்பிட்லாம் இருக்கு. பெயின் தான் என்னை வந்து டிப்ரெஷனை கிரியேட் பண்ணிடுது. அது இருந்தா இருந்துட்டு போட்டோம், ஆனா பெயினோட என்னால் எப்படி வேலை செய்ய முடியும், எப்படி படிக்க முடியும்? இப்போ என்ன பண்றீங்கன்னா படிச்சு முடிச்சுட்டு வேலையில இருக்கேன். நான் உங்களுக்கு மருந்து தேர்ந்தெடுத்தது எப்படி எடுத்தேன்னா, இந்த நண்பர்கள் இல்லைங்கிறத மையப்பொருளாக எடுத்துக்கிட்டேன். அடுத்து அவங்களை எடுத்தது தான் தனிமையாக இருக்கிறோம். நண்பர்கள் இல்லைன்னாவே என்ன ஆயிரும், தனிமைன்னு ஆயிருது. அதுக்கடுத்து மூணாவது பெயின் வந்து டிப்ரெஷனை கிரியேட் பண்ணிடுது. இந்த மூணுக்கும் தொடர்புள்ள ஒரு மருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா சரசப்பரிலா. சரசப்பரிலா கொடுத்துதான் அவங்கள சரி பண்ணும். எத்தனையோ பேருக்கு நண்பர்கள் இல்லை. நான் குறிப்பாக சொன்னா எனக்கே நண்பர்கள் இல்லை, ஆழமான நண்பர்கள் யாருமே இல்லை. இது எனக்குள்ள ஆழமாக எப்பொழுதுமே இருக்கும். கிட்டத்தட்ட நான் 20-25வது இடம் எனக்கு மதுரை. அவ்வளவு ஊர்களுக்கு சுத்தி நான் படிச்சுட்டு இங்க வந்து உட்காந்துருக்கேன். ஆனா எனக்குன்னு ஒரு நண்பர்கள் வட்டாரமோ நண்பர்களோ யாருமே இல்லை. ஆனா இது ஒரு பிரதான பிரச்சனையாக எனக்கு இல்லை. நல்லா பார்த்துங்க. அப்ப என்னை பிரதான பிரச்சனையாக ஒண்ணு மாத்தி இருக்கு இல்லையா, அது எது?
இது எப்படி டெவலப் ஆச்சு, இப்படியான ஒரு சமூக சூழலுக்கும் இந்த தன்னிலைக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் என்ன உறவு இருக்கு, இதை பத்தி பேசுறதுதான் ஹோமியோபதி. உளவியல் எப்படி இருக்கும்னா புறத்துக்கும் அகத்துக்குமான பிரச்சனையை பேசுவார். இந்த புறத்துக்கும் அகத்துக்குமான பிரச்சனையை பேசுவார். ஆனா ஹோமியோபதி இந்த புறத்துக்கும் அகத்துக்கும் பிரபஞ்சத்துக்குமான தொடர்பை பத்தி பேசுவாங்க. இந்த கிளாசிபிகேஷன் நமக்கு தெரியணும். இது அடுத்த கிளாஸ்ல வந்து கட்டாயமாக நான் சொல்றேன். எப்படி ஃப்ராய்டு எப்படி கிளாசிஃபை பண்றாரு, தன்னை எப்படி சுருக்கமாக சொல்றாரு, எப்படி யுங்கு பேசுறாரு, ஹோமியோபதி என்ன பேசுது, அப்புறம் எனர்ஜி தெராப்பி என்ன பேசுது, இது எதுவுமே இல்லாத ஒரு வகையான ஹீலிங் டச் எப்படி நடக்குது, இதை பத்தியெல்லாம் அடுத்த கிளாஸ்ல நான் பேசுறேன். இப்போதைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். நன்றி.